அந்த எயிட்டீன் கேரட்டுக்குமே டுவெண்ட்டி டூ கேரட்டுக்குமே வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் வித்தியாசம் வரதா செய்யும். முப்பத்தி இரண்டு சதவீதம் வச்சுட்டு அஞ்சு சதவீதம் அங்கே லாபம் எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது. காப்பருடைய கலர் தான் இதில் வெளிப்படும். தங்கத்தினுடைய கலர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நானும் ஒரு பவுன் நகை போட்டிருக்கேன் அப்படின்ட்டு அந்த நகையை போடலாம்.
இப்போ நைன் கேரட்டை வந்து அடகு வச்சா பேங்க்கில் வாங்குவாங்களா அந்த நைன் கேரட்டை? இப்போ நைன் கேரட் தங்கம் வந்துருச்சு, நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னா அதில் போலி நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்? அதில்
யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த மஞ்சள் நிறமானது கொஞ்சம் மங்கிக்கிட்டே வரும்.
புதிய தலைமுறை டிஜிட்டல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே புதிய உச்சத்தை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரம் நெருங்கிடுச்சு. அதாவது ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறாயிரம். தொடர்ந்து தங்கத்தோட விலை அதிகரிச்சு போகிறது வந்து ஏழை மக்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் வாங்க முடியாத ஒரு சூழல் தான் உருவாயிருக்கு. இந்த சூழலை மாற்றத்துக்கு மத்திய அரசு ஒரு அதிரடி நடவடிக்கைகள் இறங்கியிருக்காங்க. அதனால் சாதாரண மக்களும் தங்கத்தை வாங்கக்கூடிய ஒரு நிலை இப்போ உருவாயிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா twenty two carat, twenty four carat இதுக்கெல்லாம் தான் ஹால்மார்க் தரச்சான்று வந்து மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. இப்போது நைன் கேரட்னு தங்கத்தை நைன் கேரட் தங்கத்துக்குமே ஹால்மார்க் தரச்சான்று இப்போ மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. இந்த நைன் கேரட் தங்கம்னா என்ன, அதில் எந்த அளவுக்கு தங்கம் கலந்துருக்கு, இது சம்மந்தமாக பேசுறதுக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். நம்ம கூட கோல்டு குரு சாந்தகுமார் சார் அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தங்கத்தோட ரேட்டு நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கு. இது குறையுமா இல்லை இது இதே நிலை நீடிக்குமா இல்லை இன்னும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? என்ன ரீசன் சார்?
ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா குறையறதுக்கு வந்து சான்ஸே இல்லை. அதாவது சில சில கரெக்ஷன்ஸ் வரலாம். சில சமயங்களில் கொஞ்சம் குறைஞ்சிட்டு திரும்பி ஏறிடும். எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ஒரு சவரன் ஒன்றுக்கு ஒரு ஆயிரரூவா ஏறுதுன்னு வைங்களேன், ஒரு நாலஞ்சு ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா குறையிற மாதிரி இருக்கும். திருப்பியும் அறநூறுவா எழுநூறுவா ஏறிடும். இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு நிலவரம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கேட்டிங்க என்ன காரணம் அப்படிங்க. இதில் வந்து ஒரு சில காரணத்தை மட்டும் சொல்லவே முடியாது, பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஒன்று, போர் பதட்ட நிலை இருக்குது. மற்ற ட்ரேடு அதுங்களுடைய வீக்கமாயிடுச்சு அப்படின்னா உடனே கோல்டில் தான் இம்பேக்ட் ஆகும். என்னென்ன மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, share market, real estate, finance, அப்புறம் வேலைவாய்ப்பு, இதெல்லாமே பொறுத்து தான் இருக்குது. அப்புறம் ரெசெஷன், பொருளாதாரம் எப்படி இருக்குது ஒவ்வொரு கண்ட்ரியோட இது, இது எல்லாமே போயிட்டு இருந்துச்சுன்னா இதனுடைய ஏதாவது ஒரு தாக்கம் அடைஞ்சால் இமீடியட்டாக தங்கத்தின் பக்கம் முதலீடு அதிகரிக்கும். முதலீடு அதிகரிக்கும் பட்சத்தில் தங்கத்தினுடைய விலை பெருகிட்டே தான் இருக்கும். இது நாளுக்கு நாள் பெருகும். ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் பார்த்தோம்னா நம்ம வந்து இதனால தான் விலை ஏறி இருக்குது, இதனால தான் விலை ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லலாமே தவிர பின்வரும் காலங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ட்ரம்ப்பு பார்த்தீங்கன்னு வைங்களேன், யாருமே எதிர்பார்க்கல.
ட்ரம்ப் வந்து புதிய வரி உயர்த்துவார் அப்படின்னு சொல்லி டேரிஃப் வார் இருக்கும் அப்படின்னு நம்மளாம் எதிர்பார்க்கவே இல்லை. கடந்த டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி இவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜனவரி மாதம் இருபதாம் தேதி பதவிக்கு வந்தார். அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். அதிலிருந்தே பார்த்திங்கன்னா ஏறுமுகம் தான். ஏன் அப்படின்னா இவர் வந்து ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு வரி டேரிஃப் வார் வரியை வந்து உயர்த்திக்கிட்டே வராரு, அப்புறம் குறைக்கிறாரு, இப்படி போய்கிட்டு இருக்கு. இப்போ கடைசியாக வந்து இந்தியா மீதான வரியை உயர்த்தியிருக்காரு. அதாவது ஐம்பது சதவீதம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்காவில் இம்போர்ட் டியூட்டி ஐம்பது சதவீதமாக கூட்டியிருக்காரு. இது எல்லாமே இப்போ விலை உயர்ந்து உயர்வதற்கான உண்டான ஒரு காரணம். இது இப்படியே போய்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நாளுக்கு நாள் தங்கத்தினோட விலை அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு தினமுமே வரலாறு காணாத உச்சத்தை தங்கம் அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற ஒரு சினாரியோ.
சார், அடுத்து இப்போது twenty two carat twenty four carat வந்து ஆல்ரெடி ஹால்மார்க் தரச்சான்று கொடுத்துருந்தாங்க. இப்போ நைன் கேரட்டுக்கும் மத்திய அரசு வந்து ஹால்மார்க் தரச்சான்று கொடுத்துருக்காங்க. நைன் கேரட் தங்கம் எப்படி, எந்த அளவுக்கு தங்கம் இருக்கும், இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன சார்?
ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இதை வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக பண்ணிக்க வேணாம். இருபத்தி நான்கு கேரட் தங்கம் அப்படின்றது வந்து நூறு சதவீதம் தூய்மையான தங்கம். அதை உலோகம் ஆபரணமாக செய்ய முடியாது. அதனால் அதில் ஒரு எட்டு சதவீதம் நாம் த காப்பர் மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு சதவீதத்தை வந்து தங்கம் வச்சு செய்தோம். அதான் இருபத்தி ரெண்டு கேரட்டு. அப்போ அது வந்து என்ன ஆயிடுச்சு, அடுத்த சில டிசைன்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப வேலைப்பாடு மிக்க டிசைன்ஸு, லைட் வெயிட் டிசைன்ஸ் பண்ணுறதுக்கு வேணும்ப்போ எயிட்டீன் கேரட்னு சொல்லுவோம். எயிட்டீன் கேரட்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கோல்டும் மீதி இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் காப்பரும் மிக்ஸ் பண்ணி செய்கிறது. அந்த எயிட்டீன் கேரட்டுக்குமே டுவெண்ட்டி டூ கேரட்டுக்குமே வித்தியாசம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் வித்தியாசம் வரதா செய்யும். அந்த டுவெண்ட்டி டூ கேரட்டை பொறுத்த வரைக்கும் எல்லோவாக நல்லாயிருக்கும். எயிட்டீன் கேரட்டை பொறுத்த வரைக்கும் ஏன்னா இதில் காப்பர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கு இல்லையா, அப்போ அதனுடைய வீரியம் ஜாஸ்தி இருக்கப்போ தங்கத்தினுடைய எல்லோ கொஞ்சம் குறைஞ்சி ஒரு மேட் ஃபினிஷில் கிடைக்கும், ஒரு ரோஸ் கோல்டு மாதிரி கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் இது இப்படியே குறைஞ்சி இப்போ ஒன்பது கேரட் கொண்டு வந்திருக்காங்க. அப்படின்றப்போ அந்த ஒன்பது கேரட்டில் வந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் தங்கமும் அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் காப்பரும் இருக்குது. அப்படின்றப்போ எது மெஜாரிட்டியாக இருக்குது? காப்பர் தான்.
காப்பர்.
காப்பருடைய கலர் தான் இதில் வெளிப்படும். தங்கத்தினுடைய கலர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நாம் நகையை செய்துட்டு அதன் மேலே பாலிஷ் பண்ணி மெருகு கூட்டி அதை பொலிவை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாலும் கூட அந்த கொஞ்சம் குறிப்பிட்ட தினங்களுக்கு அந்த பொலிவு இருக்கும், மஞ்சள் நிறம் முழுவதுமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த மஞ்சள் நிறமானது கொஞ்சம் மங்கிக்கிட்டே வரும். அது ரோஸ் கோல்டு மாதிரி அந்த காப்பருடைய டாமினேஷன் இருக்க தான் செய்யும். பட் என்ன இருந்தாலும் சரி, அதற்கு அதில் எத்தனை சதவீதம் தங்கம் இருக்கோ அத்தனை சதவீதம் அதற்கு மதிப்பு உண்டு.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்லப்போனால், ஒரு கிலோ, நான் கிலோவிலே நான் சொல்கிறேன், இல்லை கிராமில் வந்துடுறேன். ஒரு கிராம் தங்கம் இன்றைக்கி பத்தாயிரரூவா. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு கிராம் பத்தாயிரரூவா இருபத்தி ரெண்டு கேரட் அப்படின்னு சொன்னால், நைன் கேரட் நகை இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு நாலாயிரரூவா ரேஞ்சுக்கு இருக்கும். அப்போ நீங்கள் பத்து கிராம் வாங்க போனீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வந்துடும் அந்த டுவெண்ட்டி டூ கேரட். இது நாலாயிரரூவானா நாற்பதாயிரரூவா வந்துடும். பின்வரும் காலங்களில் இதே ஒரு பத்தாயிரரூவாயே இருக்குதுன்னு வைங்களேன், அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு அந்த டைமில் இந்த நகையை கொடுக்க வராங்க. நிறைய பேருக்கு அது ஒரு புரியாத புதிராக இருக்குது.
புரியாதா?
ஏன்னா நாளைக்கு அது வேல்யூ, ரீசேல் வேல்யூ எப்படி இருக்கும் அப்படின்னு. ரீசேல் வேல்யூ பார்த்திங்கன்னா இந்த நாலாயிரரூவா அப்படியே இருக்கும். அதனுடைய மதிப்பு என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்களோ அது என்ன தூய்மைத்தன்மை இருக்கோ அதற்காக தான் வந்து ஹால்மார்க்கு தர சான்றிதழ் வாங்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க பாட்டு நைன் கேரட்டு விற்பனை செய்யலான்னு சொல்லி வந்துட்டு ஹால்மார்க் இல்லைன்னு வைங்களேன், எல்லாருமே கலப்படம் செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆமாம், கண்
யாருக்குனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. முப்பத்தி ஏழரை சதவீதம் தங்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வியாபாரிகளே சில பேர் அந்த ஆதாயத்துக்காகவும் முப்பத்தி இரண்டு சதவீதம் வச்சுட்டு அஞ்சு சதவீதம் அங்கே லாபம் எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது. அது ரீசேல் வர்றப்ப தான் தெரியும். அதனால தான் நமது அரசாங்கம் தலையிட்டு இதை வந்து தரச்சான்றிதழ் வழங்கணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அப்போது பயம் இல்லாமல் நம்ம வாங்கலாம் இந்த நைன் கேரட் நகைகளை. இன்னும் புழக்கத்தில் முழுவதுமாக வரல. மக்களும் முதல்ல அதில் தயாரி தயாரி நம்மளுடைய ரெடி ஆகிக்கணும். ஆ பரவாயில்ல இது ஓகே அப்படின்ற மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா பல நகைகள் வந்து அமெரிக்காவிலேருந்துலாம் வரும். வர்றவங்க அங்கேருந்து வர்றவங்களாம் போட்டு வருவாங்க. யூரோப் கண்ட்ரீஸில் அங்கெல்லாமே முழுவதுமாக ஒன்பது கேரட்டு நகைகள் புழக்கத்தில் இருக்குது அங்கே.
இருக்கு. Okay sir.
ஏன்னா அவங்க வந்து அந்த எல்லோ கலரை விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு அங்கே புழக்கத்தில் இருக்குது. அது மாதிரி தான் இங்கேயும். இது வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம் இது யாருக்கு சார் லாபமாக இருக்கும் நினைக்கிறேன்?
ஏன்னா
மக்களுக்கு லாபமாக இருக்குமா, வியாபாரிகளுக்கு லாபமாக இருக்குமா? நைன் கரெக்ட்
ரெண்டு பேருக்குமே லாபம் கிடையாதுங்க.
Okay sir.
இதனால் வந்து சொல்லிக்கலாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நானும் ஒரு பவுன் நகை போட்டிருக்கேன் அப்படின்ட்டு அந்த நகையை போடலாம்.
Okay sir.
ஆனால் எண்ட் ஆஃப் the டே அதனுடைய விலை கம்மி தானே. இப்போது நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, எட்டு கிராம் நகை அந்த போட்டிருக்காங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா. இன்றைக்கி அப்படியே ட இதை எடுத்திங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் எடுத்திங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி அறநூறுவாய்க்கு மேலே வந்துடுச்சு. ஸோ அப்படின்ட்டு இருக்கப்போ இது லாபம் நஷ்டம்லாம் கிடையாது. அதற்கு உண்டான மதிப்பு கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க. திருப்பியும் ரீசேல் பண்ண போகிறப்போ அதுக்கு உண்டான மதிப்பு. எப்படின்னா டுவெண்ட்டி டூ கேரட் வந்து இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிராம் வாங்குறீங்கன்னா ஆறு மாதம் கழிச்சும் நீங்கள் அதை போயிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறீங்கன்னா அதே பத்தாயிரம் ரூபாய்க்கு அதே கடையில் எடுத்துப்பாங்க. அதே மாதிரி டுவெண்ட்டி இந்த நைன் கேரட்டும் நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா திருப்பி நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறீங்கன்னா அதே நாலாயிரம் ரூபாய்க்கு வரும். அதனால் லாபம் நஷ்டம் இல்லை. வாங்க போகிறவங்க தனக்கு இது ஓகேவா, திருப்தி இருக்கா அப்படின்னு பார்த்து மட்டும்தான் வாங்கணுமே தவிர இது எல்லாமே நார்மல் ஒரு விஷயம்தான்.
நைன் கேரட் தங்கத்தை வந்து செய்கூலி சேதாரம் இருக்கா சார்? ஏன்னா ஒரு பவுன் வந்து முப்பதாயிரம் தான் சொல்கிறாங்க நைன் கேரட்டு. இதுக்கு செய்கூலி சேதாரம்லாம் உண்டா? இதுக்கு இல்லை சேர்த்து தான் விலை முப்பதாயிரம்
இல்லை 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 எப்பயுமே நகையுடைய விலைன்றது வந்து அந்த தங்கத்துக்கு உண்டான விலை மட்டும்தான் நிர்ணயிக்கப்படுது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளை பொறுத்து தான் அந்த செய்கூலி சேதாரம்ன்றது வருது.
சார்? பொதுவாகவே ஏழை மக்கள், சாதாரண மக்கள் நகை எதுக்கு வாங்கினா எமர்ஜென்சி காலத்தில் வந்து அடகு வச்சு தான் அதை அந்த இதை வச்சு வருமானத்தை பார்ப்பாங்க. ஸோ இப்போ நைன் கேரட்டை வந்து அடகு வச்சா பேங்க்கில் வாங்குவாங்களா அந்த நைன் கேரட்டை? இதில் என்ன சிக்கல் இருக்குங்க?
கண்டிப்பாக வாங்குவாங்க, கண்டிப்பாக வாங்குவாங்க. அதெல்லாம் சிக்கல்லாம் கிடையாது. ஏன்னா மத்திய அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட நிறுவனமான B I S hallmark, Bureau of Indian Standard அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹால்மார்க் நிறுவனம் அவங்க தரச் சான்றிதழ் கொடுத்து அதில் முத்திரை போட்டு அதில் யூனிக் ஐடி போட்டு ஒவ்வொரு ஆறு இலக்க எண் எண் கொடுத்து வைக்கிறாங்க. அதனால் அதற்கும் கண்டிப்பாக லோன் தருவாங்க. அதுக்கு அந்த ரேஷியோ கொஞ்சம் குறையும். இப்போ நாலாயிரரூவா ஒரு கிராம் அப்படின்னா மேபி அவங்க மூணாயிரரூவா கிராமுக்கு ஃபிக்ஸ் பண்ணலாம். அப்படின்றப்ப அந்த அளவுக்கு அடகு வச்சு மறு பணம் வசூல் பண்ண முடியும்.
இப்போ twenty two carat twenty four கேரட்லேயே போலி தங்கம் நிறைய வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நைன் கேரட் தங்கம் வந்துருச்சு, நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னா அதில் போலி நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்? அதில் அதை கண்டுபிடிக்கலாமா ஈஸியாக, எளிதாக? இல்லை
எப்பயுமே எந்த ஒரு இதுலேயுமே சொல்லுவாங்களே, அதுக்கு தான் ஒரு அழகான ஒரு பாட்டு வரி இருக்குது, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
திருந்தாவிட்டால் திட்டை
அது நீங்கள் எப்படி நைன் கேரட் இருந்தாலும் சரி, இல்லை ஃபைவ் கேரட்னு அடுத்த நகை வந்தாலும் சரி, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி சமூக விரோத செயல்கள் செய்துட்ருக்கவன், கொள்ளை லாபம் பார்க்கணுன்னு பண்ணுறவன் இருக்க தானே செய்கிறான்.
கண்டிப்பாக
இப்போ நீங்கள் என்ன தான் புது நோட்டு கொண்டு வந்து வச்சா கூட இப்போ புது நோட்லேயே கள்ள நோட்டு வர தானே செய்யுது.
கள்ள நோட்டு உள்ள.
அது மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஆனால் அதை நாம் தான் உஷாராக இருக்கணும். மக்கள் கொஞ்சம் கவனத்தோடு அதில் அந்த ஆல்மார்க் சீல்லாம் இருக்கான்னு சொல்லி பார்த்து வாங்கணும். அதை வந்து சட்டம் இருக்குது, சட்டம் தன் கடமையை செய்யுன்ற மாதிரி அவங்க அதெல்லாம் பார்த்துப்பாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அதெல்லாம் ரொம்ப கடுமையாக்கப்படும் அப்படின்றது என்னுடைய கணிப்பு.